செல்லம்மா சித்து ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சார், 3 பேரும் சேர்ந்து ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குது. மாணிக்கம், செல்லம்மா, மகேஷ் 3 பேரும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே யோசிக்கிறாங்க மேகா, என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக இந்த மகேஷ் எல்லா உண்மையும் எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டா பெரிய பிரச்சனையாயிடும். அவன் சொல்லக்கூடாது, அவன் வாயை நம்ம அடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அவனை தனியாக வர சொல்லி கண்டிப்பாக நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மகேஷ் கட் பண்ணுறாரு. மறுபடியும் அட்டன் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மகேஷ், உன்னை நான் பார்க்கணும், நைட்டு 7:30 மணிக்கு நீ கோயிலாண்டா வா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு? இல்லை நீ நேரில் வா, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மகேஷ் போகிறாரு. போனோடனே அப்படி பார்க்குறாங்க. இங்கே பாரு மகேஷ், நீ தான் தப்பு பண்ணியிருக்க, என்கிட்ட சொன்ன மாதிரி நீ யார்கிட்டயாவது சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு மகேஷ் சொல்கிறாரு. அப்படியே இரு, இப்போ என்ன தெரியுமா நான் பண்ண போகிறேன், அந்த சித்து செல்லம்மா 2 பேரை வச்சு நல்லா பழி வாங்க போகிறேன். இந்த குழந்தை சித்துவோட தானே சொல்ல போகிறேன், என்னோட பழி எல்லாமே நான் தீர்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. அப்படியே மகேஷ் அமைதியாக இருக்கார். இங்கே பாரு, என் பேச்சை மீறி நீ போய் உண்மையை சொன்ன நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், உன் வயிற்றுல இருக்க உன் குழந்தைய அப்படியே கலைச்சிட்டு வேற ஒரு ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மகேஷ் அமைதியாக இருக்கார். சத்தியம் பண்ணி கொடு, யாருக்கிட்டையுமே நீ உண்மையை சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மேகா கேட்குறாங்க. மகேஷும் சத்தியம் பண்ணுறாரு. சத்தியம் பண்ணிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாமே பலூன் எல்லா பொம்மையும் வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்து வாசல்லே விடுறாரு. நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. சொல்லிட்டு வராரு. வரும்போது அப்படியே மாணிக்கம் பார்க்குறாரு. ஏய் நீ இங்கே தான் இருக்கியா, எல்லார்கிட்டையும் போய் உண்மையை சொல்லிட்டல்ல, உன்னை உயிரோடவே விட மாட்டேன், இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராரு. வந்தவொடனே அப்படியே மகேஷை அடிக்கிறாரு. மகேஷும் மாணிக்கத்தை அடிக்கிறாரு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. டேய் உன்னை உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு மாணிக்கம் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அடிச்சிட்டே இருக்கும்போது கரெக்டாக ஒரு கல்லை தூக்கி அப்படியே மகேஷோட மண்டையில போட்டு சாகடிக்கலான்னு வராரு. அதுக்குள்ளே சித்து காரில் வந்துட்டாரு. அப்படியே கார்லேருந்தே பார்க்குறாரு, என்ன பண்ணுறான் அந்த மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நிறுத்துறா அப்படின்னு சொன்னோடனே மாணிக்கம் கல்லை போட்டு ஓடிட்டான். அப்படியே மகேஷ் கீழே கிடக்கிறாரு. தூக்குறாரு. என்ன ஆச்சு, எதுக்காக உன் மேலே அவ்வளோ கோவம் மாணிக்கத்துக்கு, ஒரு கல்லை போட்டு உன்னை சாக அடிக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சித்து கேட்குறாரு. ஆமாம் அவனுக்கு என் மேலே ரொம்ப கோவம் தான், நீங்கள் மட்டும் வரலாம், இந்நேரம் என்னை சாக அடிச்சிட்ருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. சரி மகேஷ் நீ எழுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. வீட்டுக்கு வராரு சித்து. வீட்டில் தாத்தா எல்லாருமே இருக்காங்க. மலர் கூட தாத்தா விளையாடிக்கிட்டு இருக்காரு. கண்ணாமூச்சி விளையாடிக்கிட்டு இருக்காரு. விளையாடிக்கிட்டு இருக்கும்போது மகேந்திரன் வராரு. ஐயோ நான் ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கிட்ட சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை என் மேலே குதிரை சவாரி ஏறிடுவா, எனக்கு ரொம்ப முதுகெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்துட்டாங்க மலர். இங்கே வாங்க தாத்தா, நான் உங்கள் முதுகில் ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அப்பா நான் தப்பிச்சேன் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அது கூட சித்து வராரு. வந்தவொடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. மகேஷை போட்டு மாணிக்கம் அடி அடின்னு அடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கல்லை தூக்கி தலையில் போட்டு சாகடிக்கவே போயிட்டாரு. நான் தான் பார்த்து காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்போ என்ன இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அந்த மகேஷ் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கான், அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஆமாம் கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிச்சா நமக்கு ஏதாவது ஒரு முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் போகிறாரு. போயிட்டு சித்து மகேஷை பார்க்குறாரு. பார்த்துட்டு எதுக்காக உன்னை மாணிக்கம் அடித்தா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போதைக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்கிறாரு. இப்போ சொல்லாமல் எப்போ சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு சித்து போட்டு பயங்கரமாக அடிக்கிறார் தவடையிலேயே. அப்படியே மகேஷ் வாங்கிட்டு எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே அமைதியாக இருக்கார். பயங்கரமாக கோவம் வருது சித்துக்கு.